ராஜா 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 ராஜா.
யாரா இந்த வாய்க்கா மீசக்காரன் வந்தா பாடுறான் அடிக்கிறான். கேன கூதிக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லையா?
டேய்,
ஏன் ஓடு ஓடுங்கிற என்ன?
கொண்ட கொழுப்பேறிய மதம் கொண்ட பூண்டு
மதம் கொண்டு பூட்டே
வாடா.
அப்படி எப்படி 450 ரூபாயா?
என்னை கண்டால் உனக்கு சட்டியான பயம் கிடையாது.
ஏன் எனக்கு இப்ப ஒண்ணுக்கு வருது?
ஒண்ணுக்கு ஒரு
உங்களை பார்த்த உடனே அப்படி இருக்குது, ஒண்ணுக்கு வர்ற மாதிரி.
எப்படி இருக்குது? எப்படியா? உன்னை ஆடா கட்டி தோலா உரிச்சு விடுவேன்.
வேண்டாம், தோலா உரிச்சு ஆடா கட்டி சமைச்சு கொடுத்து. ஐயோ அப்பா, ஐயோப்பா, ஐயோப்பா, சுவாமி.
யாருக்கு அன்பா?
நான் இங்க. ஓ ராஜா, ஓ ராஜா, ராஜா ராஜா, ஏன் மன்மத ராஜா, கொஞ்சம் தூங்குது ராஜா, கொஞ்சம் தூக்கி விடு ராஜா.
எப்படி எப்படி தூங்கட்டும், எவனாக தூக்கி குடிச்சு சொல்றேன்.
தூங்குறவங்களை கொஞ்சம் மன்மத ராஜா, மன்மத ராஜா, கஞ்சி மனசே கில்லாதே, உன் கண்ணுல லேசா, கண்ணுல லேசா, சுத்து புடிச்சு நிக்காதே.
இந்த பைத்தியமா?
இல்ல ராஜா, இவங்களதான்.
ஏய், ஒரே அடியா தாங்கன்னா அப்படியே கோண கோண மூத்துட்டு ஓடி போயிருவேன்.
ஓய், இல்ல இல்ல, அது இப்ப 4 நாள் அப்படித்தான் வருது.
இருந்த போதிலும் சீராக நிறைந்திருக்கும் தெய்வீக சபை இச்சீர்த்து என்பதாக ஆண்களாக பிறந்த அப்பமார்களும் பெண்களாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும் அன்பார்ந்த ரசிக பெரும் மக்களும் திரளாக வந்து அமர்ந்திருக்கிறார்.
ஆஹா, தெய்வீக சபை. ஆஹா, அப்பன்மார்களும் தாய்மார்களும் ரசிக பெருமக்களும். ஆமாம்.
எங்கனம் அமர்ந்திருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள் அனைவற்ற பேர்களுக்கும் நம்முடைய நாடக கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ஆஹா ஆ, வணக்கம் வணக்கம்.
நன்றி.
நீ என்ன ஏதாவது சொல்லு வேணா ஏன் விசுக்கு விசுக்குன்னு பயந்துக்கிட்டு
நான் எப்ப அப்படி சொன்னேன்? கத்தி வா, வாய காது வரைக்கும் கிழிச்சு போடுவேன்.
வாயில விட்டுருவியா நீ?
ஆமா,
அதுக்கு தான் வேற ஆளு.
வாயில விட்டு குழாயில புடிங்கி போடுவேன்.
வேணாம் வேணாங்க.
அதனால்
ஆமா, இப்படி அதுவும் போய்கிட்டு வர்றீங்களே நீங்க யாரு?
இந்த தீப ஒளியும் இந்த தெய்வீக திருசபையும் எதற்காக ஏற்படுத்தியுள்ளார்?
ஆ ஆ, இந்த தீப ஒளியும் தெய்வீக சபையும் எதற்காக, யாராலே எதற்காக ஏற்பட்டதென்றால், இன்னும் இல்ல குட்டிச்சவரு தசவிளக்கம்மன் அம்மன் கோயில் புத்தாண்டை முன்னிட்டு இன்னும் அம்மனுடைய கோயில் பூசேரி, அது சொல்றதுக்குள்ள அம்மன் கோயில் பூசேரி மரியாதைக்குரிய ஜெயபால் அவர்களுடைய நினைவாக இன்று தெருக்கூத்து நாடகத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறார்.
அடிச்சவரா? என்ன பேரு? ஆமா, அனைக்குங்கை ஆயிரம் முன்பெருமா, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தருமா.
ஆமா, பொறும் பொறும் மேன்மக்களே, மேன்மை தரும்.
அத்தன்மை போல நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருமையும் பெருமையும் நிறைந்த அழகு திரு பொன்னாடு.
ஆஹா, மகாநாடு, தாய் திருநாடு, பொன்னாடு.
இன்னும் தெசவளுக்கு தலம் என்றால் நமக்கு சொந்தமான தாயகமாகும்.
ஆஹா, ஆமாங்க.
இந்த தெசவளுக்கு மாரியமுடைய அதாவது தேர் திருவிழாவை அதாவது பெருவிழாவாக கொண்டாடி
திருவிழாவை பெருவிழாவாக கொண்டாடி
மதிப்புக்கு மரியாதைக்குரிய கோவில் பூசாரி ஜெயபாலன் அவர்கள், ஜெயபாலன் அவர்கள் வாங்கப்பட்ட நினைவாக போதும் என்பது அன்னதானம், ஒருவருக்கு போதாது என்பது சொர்ணதானம்.
நினைவாக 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 சோறு, ஆமா, பணம் காசு, ஆமா, ஆஹா, ஆ ஆ
இரண்டு தானத்தையும் நமக்காக வாரி வழங்கி ஸ்ரீலா ஸ்ரீ உலகமெங்கும் அருள்பாலிக்கக்கூடிய அகிலாண்டவாடி பிரம்மாண்ட நாயகியா நான் தசவளுக்கு அம்மனுடைய, ஆமா, அம்மனுக்காக வேண்டி ஓர் இரவு இந்த சதுர்நாட்டியத்தை நிலைநாட்டி வைத்திருக்கிறார்
பத்திரகாளியம்மன், ஆ ஆ ஆ ஆமா, ஜெயபால் அவர்களுடைய குடும்பத்தார்கள்.
குடும்பத்தார்கள்.
ஆமா, ஆ
இருந்த போதிலும் இன்று இரவு அலங்கரிக்கப்பட்ட பொன் மேடையிலே வைத்திருக்கக்கூடிய நாடகத்தின் பெயர் என்ன?
ஆ இன்று வைத்திருக்கிற நாடகம் அருமையான நாடகம், அற்புதமான நாடகம். மகாபாரதத்தில் ஒரு பிரிவாக விளங்கக்கூடிய பற்குண பவளக்கொடி. காலையில் அவன் புல்லக்கடி
என்னது? பற்குணை பவளக்கொடி காலையில
இல்லை, காலையிலே பிரிவை பாருங்க அப்படிங்கிற. இன்னைக்கு அது நாடகம் அல்ல. இன்று வைத்திருக்கிற நாடகம் மகாபாரதத்தில் ஒரு பிரிவு, இன்னும் சித்திரசேனன் சண்டை.
அப்படி சித்திரசேனன் சண்டை என்னும் நாடகத்தை பெரியோர் விருப்பத்துக்கிடங்க மிக சிறப்பான முறையில் அரங்கேற்றம் செய்து கொடுத்திருக்கிறார்.
ஆமா ஆமா, ஆ ஆஹா
இருந்த போதிலும் இந்த நாடகத்தில் என்னுடைய தர்பாவசியமாக நான் வந்திருக்கின்ற பொழுது என்னை யார் என்று அறிந்தாய்?
ஆஹா ஆ ஆ ஆ உன்னை பார்த்தால் வாய்க்கா மீச மாதிரி இருக்கு, வரப்பு மீச. ஆனா நீங்க யாரு என்ன பேருன்னு சொன்னாதான் தெரியும்.
வாய்க்கா மீச வரப்பு மீசன்னு எவருக்கு பேரு?
மன்னாதி மன்னனை எல்லாம் பார்த்தவன் நான், அந்த மதுரை வீரனையை எதிர்த்தவன் நான்.
எதிர்த்திருப்ப
அப்பேற்பட்ட என்ன பஞ்சாயத்தில் இழுத்து விட்டானுங்க படுபாவி பசங்க. சோக கதையை கேளு தாய் குலமே.
அப்படி
வேண்டாம், நீ நல்லா இருக்கு. ஆசைப்பட்ட ஆம்பளனா ஆண்டியா திரியிறேன், அல்லும் பகல் உன்னை எண்ணி தெருவில் நடக்கிறேன். நான் மட்டும் இல்லை தங்கி. சரி சரி வேணாங்க, வர மாட்டேங்குது. ஏன் வராதுன்னு?
உன்னை ஆடாக உன்னை தொலைச்சு தொலைச்சு கட்டி போடுவேன்.
சரி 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 வேணாம், அரளியும் சேர்த்து நாளைக்கு காலையில கட்டிக்கலாம். நீங்க யாரு, உங்க பேர் என்னன்னு ஒண்ணு கூடாம சொல்லு,
ஒண்ணு கூடாதுன்னு சொல்லி வகுப்பு சாவறதா எல்லாம் செல்விருந்தும் எடக்கு மடக்கு இருமாப்பு இல்லாமல் அஜாக்கிரதை விட்டு மகா ஜாக்கிரதையோடு கேட்கணும்.
ஒண்ணு விடாம சொல்லுங்க. ஆஹா, உங்களை எதிர்த்து ஏதாவது பேசுறேன்னு வையுங்க, பிஎம் என்ன மூஞ்சல துப்பு
அப்ப பிய தின்னு சொல்லு, பியம்னு ஊஞ்சலத்து போறோம்.
பேசுனாத சொல்லு.
பாத்து வர்றேன். அப்படி யார் யார்
போடு போடு.
யார் யாரு வணங்காத முடி படைத்த
ஏய் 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 ஏட்ரா.
யார் யாரு மன்னவரா துரியராஜ மாமன்னன் துரியோதனன்
போடு போடு போடு. ஆட்டே ஆட்டே ஆட்டே.
யாருங்க
நான் எங்க ஐயா இப்படி அதுவும் வந்திருக்கிறீங்களே, அதும்பிக்கிட்டு வந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு என்ன பேருன்னு கொஞ்சம் விளக்கமா சொன்னா கேட்பேன்.
அன்பா? அத அர்த்தத்தை அனர்த்தமாக்க கூடாது. அடிக்கடி அடிக்கடி நெருக்கடி செய்தால் இது ஆபத்து கறிகுறியாகிவிடும்.
அது கருக்குருவியோ செங்குருவியோ மூடிட்டு சொல்லு. நீங்க யாருங்கிறத சொல்லுங்க.
நான் யார் தெரியுமா?
யாரு?
ராஜாதி ராஜன், ராஜ மார்தாண்டன், ராஜ கம்பீரன்.
ராஜாதி ராஜன், ராஜ மார்தாண்டன், ராஜா கம்பீர பூதுரான்,
என்ன வித்த காட்டிக்கிட்டா? ராஜா கம்பீரன், ராஜபுத்தின்ற கோலாகலன்.
ராஜ கம்பீரன், ராஜனுக்கு புத்தியில கோணாங்காலன்.
ராஜாவுக்கு புத்தி இல்ல,
நீங்க தானே சொன்னீங்க, சொன்ன கோணாங்காலன், கோலாகாலன்,
கோலாகலன், கோலாகலன், ராஜபுத்தின்ற கோலாகலன்.
கோலாகாலன், ராஜபுத்திர ஓலாகாலன், கோலாகாலன்.
ராஜகுல பரம்பரையிலே வாழையடி வாழையாக வந்தவர்.
பரம்பரையிலே வந்தவர் வணங்காய் மூடியும்.
வணங்காத முடியும், வணங்காய முடியா
ஏன்டா அப்படி அடிவாங்கி சாவற?
நான் அடிக்கிறேன், அவன் அடிக்கிறான், நான் வாங்குறேன். உனக்கு புழுந்து வலிக்குதா? மூடிட்டு உட்காரு.
என்ன அவாடி
அவ அடிக்கிறானா?
நீ மசாலக்காரர் சொன்ன உன்ன சொல்லுவேன், நான் சோறு திங்கிறேன்னு எனக்கு புத்தி இல்லை.
அப்ப மத்தவங்க என்னத்துங்கிறாங்க?
அவங்க சின்னவங்களை கேளுங்க.
வீட்டுக்காரியா?
நீ சரி மூடிட்டு உட்காரு, நீ சொல்லுங்க.
சரி விடு.
அதனால்
வணங்காய் மூடி சேவகன்,
சேவகன் வணங்காமுடி சேகரன், வணங்காத முடியும் இணங்காத நெஞ்சமும் படைத்திட்ட என்னுடைய பெயர்தான் எங்களை சரியில் படைத்த யாருக்கும் சிரவணங்காத மாமன்னனாகிய மன்னன் துரியோதன மகாராஜன் என்பார்.
வணங்காமுடி, வணங்காமுடி சேவகன். ஏன் இணங்காத நெஞ்சமும். ஆ ஆ ஆ துரியோதன மகாராஜாவுக்கு, துரியோதன மகாராஜாவுக்கு.
துரியோதன மகாராஜாவுக்கு
என்ன வாட்டம், என்னடா வாட்டம்
என்ன ஏங்க
விட்டு உள்ளப்பா உள்ள விட்டு இழுத்து விடுறோம்.
இல்லைங்க, நீ உங்க பேரு பெரும் பேரும் பெருசு, பேரும் புகழும் பெருசு.
வெறும்
இது என்னது?
கீழே பூமி, மேல ஆகாயம்.
இது என்ன? அட முன்ன குதி இது படதா
ஏய், படுதாவுக்கு மேல ஆகாயம்.
ஆகாயம். உங்களுடைய கொடிய பூமிகளை நட்டு மேல படுக்கிற மகாராஜாவுக்கு ஜெய்.
ஓ, விண்ணுக்கும் மண்ணுக்கும்
கீழ இருந்து மேல வரைக்கும் விடுறேன், சிரிக்காதீங்க, பொச்சரி.
ஆருக்கு
மிளகா கல்லு மேல உட்காந்துட்டான்.
அப்படி உட்காந்தீங்கன்னா அப்படித்தான் எரியும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால் மன்னனாகப்பட்ட என்னுடைய பெயர் துரியோதன மகாராஜனாக இருந்தாலும் என்னை ஆசையன்போடு பெற்றெடுத்தாரே என் அன்னை பிதா, என் தாய் தந்தையர் அண்ணவர்கள் யாரு?
ஆ ஆ ஆ இருந்தாலும் யாரு யார் சொல்லுங்க? யாருங்க? உங்க அம்மா. உங்க அம்மா சொல்லு.
உம்மாளா?
உங்க அம்மா பேருன்னு சொல்லு.
அரணாசை
ஓஹோய்,
ஐயா, நடுவாரு மேனியாக என்ன நலமுடன் அவர் அன்பு மாதா.
சொல்லுங்க சொல்லுங்க.
அரண் ஆசையோடு எங்க அம்மா அன்பா.
உங்க பேரு துரியோதன மன்னனுங்கிறீங்க, சரிங்க.
சரி,
உங்களை பெற்றவங்க யாரு? உங்க அப்பா பேரு அம்மா பேரு என்ன?
ஆசை அன்போடு பெற்றெடுத்த என் அன்னை பிதா என்னுடைய தந்தையார் யார் தெரியுமா?
உங்களுடைய தந்தையார் யார், தாயார் யார்?
யானைதான் முதல், எறும்புதான் கடைசி.
கடைசி.
அந்த யானை முதல் எறும்பு கடை 84 ஜீவ பேதங்களுக்கும் படியளக்கும் கர்த்தனாக விளங்கி வருகிறாரு முக்கந்தாரி பரம கடவுள் யார்? சிவபெருமான்.
ஆமா.
அந்த சிவபெருமானுடைய ஜடாபாரத்தில் விளங்கி வருகிறாரு சந்திர பகவான். அந்த சந்திர பகவானுடைய வர்க்கத்துல வாழையடி வாழையாக வந்தவர் எங்க அப்பா திருநாட்டிய மகாராஜன்.
அதாவது சந்திர பகவானுடைய வர்க்கத்திலே வந்தவங்க உங்க அப்பா திருட்டு ராஸ்கோல் மகாராஜா.
திருட்டு ராஸ்கோல்.
திருட்டு ராஸ்கோல் மகாராஜா.
ஏய், என்னுடைய தந்தையார் திருதராட்டினானா?
திருதராட்டிரன்.
திருதராட்டிய மகாராஜன்.
உங்க அம்மா யாருங்க?
என்னுடைய தாயார் காந்தாரி அம்மை.
பயா.
ஏண்டா
என்ன உங்க அம்மா காட்டேரி அம்மாவா? காட்டேரி அம்மாவுக்கு பிறந்தீங்க?
ஏய், காட்டேரி இல்ல, திமிரேரி இல்ல, காந்தாரி அம்மை.
காந்தாரி அம்மன்.
வண்டி போட்டோம்.
அப்படியே லெப்ட்ல திருப்புங்க.
ஏய்
போலாம் போலாம். அதாவது தாயார் காந்தாரி, தந்தையார் திருதராட்டிய மன்னன், நாடு அஸ்தினாபுரம்.
ஆமா
நீங்க எத்தனை பேர் இவங்க ரெண்டு பேத்துக்கு பிறந்தவங்க?
அன்பா, தாய் தந்தைகளுக்கு நான் ஒண்டி ஒருவனாக பிறந்தனா அல்லது உடன் பிறப்புகள் இன்னும் யாராவது உண்டா?
இருக்காங்களா?
என்னை சேர்த்து சரியாக நாங்க 106 பிள்ளைகள் பிறந்தோம்.
அம்மா எத்தனை?
ஏண்டா 101? உனக்கு என்ன அவ்வளவு கஷ்டமா இருக்குது?
உங்க அம்மா, உங்க அம்மா பெத்ததுங்களா?
ஆமாண்டா.
அம்மா
ஏண்டா உனக்கு என்ன அவ்வளவு கஷ்டம்?
கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. ஒரு பொம்பளை ஒரு புள்ள பெக்கிறப்ப உசுறு போய் உசுறு வருது. அந்த காலத்துல 16 ஒரு மொடா பெத்ததா கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா இந்த காலத்துல தாய்மார்கள் யாரும் புள்ள பெக்கறதில்ல, கையை விட்டு புடுங்கி போட்டுறாங்க.
என்ன மைத்தியா?
ஆபரேஷன் பண்ணி தான் எடுக்கிறாங்க.
சரி.
உங்க அம்மா 100 பெத்ததுங்கிறீங்களே, ஒன்னொன்னா பெத்ததா இல்ல ரெண்டு ரெண்டா பெத்ததா? இல்ல மூளையில உட்கார்ந்து கையை விட்டு புடுங்கி புடுங்கி போட்டதா?
ஏய், மூளையில உட்காந்து என்னத்த பிடிக்க முடியும்?
அம்மாவுக்கு இவ்வளவு பெருசு இருக்குமா?
என்ன?
சோறாக்குற குண்டாவும்.
ஆமாண்டா,
ஐயோ, அது பொம்பளையில அலிபாபா கோகை. ஐயோ சாமி, ஏங்க
100 பேத்துக்கு சாப்பாடு செஞ்சா அது கொஞ்சம் பெருசா தான் இருக்கும் பாத்திரம்.
இருந்தாலும் சொருகி சொருகி கரேர்னு இருக்காது.
ஏய்
இரவு அந்த அடி 10 புடிச்சிருக்குமே.
இருக்கும்
அதே அப்பா, உங்க அப்பா பயங்கரமான ஆளுச்சாங்க.
மக்களை பட்ட மகராசியடா.
அது மகராஜி இல்ல, அது அலிபாபா கோகை. அப்படி
தாயாகிய காந்தாரிக்கு நாங்க 100 ஆண் மக்கள், எங்களுக்கு ஒரு அழகிய தங்கை.
ஆக மொத்தம் தங்கச்சி இருக்குதா?
101. ஆமாண்டா.
வாமச்சான் நல்லா இருக்கிறியா?
யாருக்கு?